இந்த பாக்ஸ் வந்து ஒரு கிலோ அளவுள்ள பாக்ஸு. ஒரு கிலோவிலேருந்து பத்து கிலோ வரைக்கும் இது போல் வந்து நல்ல கருப்பட்டிங்கிற பெயரில் நம்ம வந்து கொரியர் மூலமாக உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். இந்த கருப்பட்டியை பொறுத்த வரைக்கும் எங்கள் பகுதியில் உள்ள பிறந்த குழந்தைக்கு முதல் முறையாக இந்த சேனை தண்ணி தொட்டு வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும் எல்லா பகுதியிலையுமே. அப்படி சேனை தண்ணியாக எங்கள் பகுதியில் இந்த கருப்பட்டியோட இனிப்பு தண்ணியை தான் வந்து தொட்டு முதல் முறையாக பிறந்த குழந்தைக்கு நாக்கில் வைப்பாங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு எதிர்த்து செயல் ஆற்றல் படக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொடுக்கக்கூடிய சேனை அப்படின்னா ஒரு படை வீரனை குறிக்கும். அப்படி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் கொண்ட ஒரு படை வீரனாக இந்த அந்த குழந்தைக்கு ஆற்றல் கொடுக்கக்கூடிய முதல் முறையாக ஒரு இனிப்புனா கருப்பட்டி அந்த இனிப்பு தான் வந்து தண்ணியில் தொட்டு அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க. அப்படியான ஒரு கலாச்சாரம் எங்கள் பகுதியில் உண்டு. அப்படி நம்பிக்கையோட பிறந்த குழந்தையிலேருந்து வயதான முதியவர்கள் வரைக்கும் ஒரிஜினலாக எந்தவித சர்க்கரை கலப்படமும் இல்லாத இந்த கருப்பட்டியை நம்ம நல்ல கருப்பட்டி அப்படிங்கிற பெயரில் விற்பனை பண்ணுறேன். தேவை இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். கட்டாயம் உங்களுக்கு நல்ல கருப்பட்டி சுவைக்கிறதுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். சென்னையில் உள்ள மக்களுக்கு மாதத்தில் ரெண்டு முறை நேரடியாக வந்து அவங்களுக்கு வீடுகளுக்கு கொடுக்க இருக்கிறேன். சென்னையில் உள்ளவங்களும் உங்களுக்கு டோர் டெலிவரி வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள் கட்டாயமும். இல்லை கொரியர் மூலமாக அனுப்பணும் அப்படின்னா கொரியர் மூலமும் அனுப்பி வச்சிடலாம். நல்ல கருப்பட்டி எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். நிறைய நபர்கள் தமிழ்நாடு முழுவதும் விற்பனை பண்ணுறாங்க. இப்போ என்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும்லாம் கிடையாது. இந்த வீடியோ மூலமாக என்னோடய சேனல் பார்க்கக்கூடிய மக்களுக்கு தெரியப்படுத்துறது மட்டும்தான் இந்த வீடியோவோட நோக்கம். நிறைய நபர்கள் உங்கள் பகுதியிலே வந்து நல்ல கருப்பட்டி வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. நிறைய ரோடுகள்லையும் விற்பனை பண்ணுவாங்க, கடைகள்லையும் சரி, சூப்பர் மார்க்கெட்லேயும் விற்பனை பண்ணுவாங்க. ஆனால் நபர்களுக்கு நிறைய பேருக்கு அதெல்லாம் நல்ல கருப்பட்டி தானா இல்லை எதுவும் டூப்ளிகேட் கலந்ததா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். யார்கிட்ட நல்ல கருப்பட்டி கிடைக்கும், யார்கிட்ட வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு தேடலும் இருக்கும். அப்படியான தேடல் உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு வேளை நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயம் என்னை தொடர்பு கொள்ளுங்க. நூறு சதவீதம் எந்தவித கலப்படமும் இல்லாத நம்பிக்கையோட நல்ல கருப்பட்டி நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இப்போ என்னோடய கையில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அளவுள்ள ஒரு பாக்ஸ் வந்து ஒரு கிலோ பாக்ஸு. இந்த அளவுலேருந்து பத்து கிலோ அளவுள்ள பாக்ஸ் வரைக்கும் நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறோம். கருப்பட்டியை பொறுத்தளவுக்கும் ஒரே மாதிரி கலரில் தான் இருக்கும் அப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கலர்லேயும் இருக்கும், இதே போல் ரொம்ப அடர்த்தியான கருப்பு கலர்லேயும் இருக்கும், அல்லது ப்ரௌன் கலர்லேயும் இருக்கும். அது வந்து இந்த ஒவ்வொரு பகுதியோட மண் வளம், அந்த பகுதிக்கு உண்டான தண்ணீர் வளம், இதை பொறுத்தெல்லாம் மாறுபடும். அது போக வந்து இந்த பருவ காற்று காலங்களில் காற்று அடிக்கக்கூடிய அந்த ஒரு காலத்தை பொறுத்தும் கருப்பட்டியோட நிறம் மாறுபடும். அதெல்லாம் வந்து பின்வரக்கூடிய ஒரு வீடியோக்களை கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக தெரியப்படுத்துகிறேன்.
இந்த பனை ஓலை இந்த பெட்டியில் மட்டும்தான் நம்ம இதை பார்சல் பண்ணி அனுப்புவோம். நான் அனுப்பக்கூடிய அந்த கருப்பட்டியை இதே பனை ஓலை பாக்ஸ்லேயே நீங்கள் வீட்டில் வச்சு அதை தீர்ந்து போகிற வரைக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கருப்பட்டியை வாங்கி நீங்கள் வீட்டில் ரொம்ப இது போல் பனை ஓலையிலே இந்த பெட்டியிலே நீங்கள் காற்றோட்டமாக வச்சுக்கிட்டாலே போதும். அது போக வேறு ஏதாவது பாத்திரத்துலேயோ இல்லை ஜாடிகள்லேயோ போட்டு அடைச்சி வச்சிட்டிங்கன்னா அது காற்று போகாமல் மெல்ட் ஆகும், ஃபங்கஸ் ஆகும், நிறைய பிரச்சனைகளை வந்து அந்த ஒரிஜினலான கருப்பட்டி உண்டு பண்ணும். இதுக்கு வந்து போதுமான அளவு காற்றோட்டம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது அந்த திடத்தன்மையில் இருக்கும். அதிகமாக வெப்பமான ஒரு பகுதியில் வச்சுட்டிங்கனாலும் மெல்ல மெல்ல உருக ஆரம்பிச்சிரும். காற்றே போகாத ஒரு இடத்துல இருந்தால் கூட உருக ஆரம்பிக்கும். அதிகமாக குளிர்காலத்தில் குளிரான ஒரு பகுதியில் வச்சாலும் உருக ஆரம்பிக்கும். இது வந்து ஒரிஜினல் கருப்பட்டியோட அது இயற்கையான ஒரு தன்மை வந்து அதுக்காகவே நம்ம வந்து இந்த பனை ஓலையில் செய்யப்பட்ட இந்த பெட்டியிலே தான் நம்ம அனுப்புவோம். அனுப்பக்கூடிய இந்த கருப்பட்டியை இதே பெட்டியிலே வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.